அனைவருக்கும் வணக்கம். ஆடி கிருத்திகை ஆகஸ்ட் மாதம் பதினாறு, ஆடி முப்பத்தி ஒன்று சனிக்கிழமை தினத்தன்று ஆடி கிருத்திகை இருக்கிறது. இந்த நாளில் வந்து நீங்கள் நாற்பத்தெட்டு நாள் வேல்மாறல் பூஜை செய்ய வேண்டும் அப்படிங்கிறத நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா தாராளமாக தொடங்கலாம். இந்த நாள் மிகவும் விசேஷமான நாள். இந்த நாள் என்று வேல்மாறல் பூஜை நம்ம தொடங்கும்போது நமக்கு நாற்பத்தெட்டு நாள் நம்ம முழுமையாக கம்ப்ளீட் பண்ணி முடிக்கும்போது நம்மளுடைய வேண்டுதல் நிச்சயமாக நடக்கும். வேல்மாறல் பூஜை செய்தாலே நிறைய அதிசயங்கள் நடக்கின்றது. நிறைய பேருக்கு நல்ல ஒரு மிராக்கள் இருக்குது. நிறைய பேருக்கு வந்து வேண்டுதல் வந்து நாற்பத்தெட்டு நாட்களுக்குள்ளேயே நமக்கு பார்த்தீங்கன்னா நிறைவேறிடுது. என்ன வேண்டுதல் வைக்கலாம் அப்படின்னா, நமக்கு தேவையான முக்கியமான வேண்டுதல் நடக்கவே மாட்டேங்குது, நீங்கள் எவ்வளவோ முயற்சி பண்ணி ஒரு சில வேண்டுதல் நடக்க மாட்டேங்குது அப்படிங்கிறவங்கெல்லாம் நாற்பத்தெட்டு நாள் வேல்மாறல் பூஜை செய்யும்போது நமக்கு சீக்கிரமாக நடக்கும். இந்த வேல்மாறல் பூஜை செய்வதனால நமக்கு என்னென்ன நன்மைகள் இருக்குது அப்படின்னா, முதல்ல நம்மளுடைய இல்லம் பார்த்தீங்கன்னா சுபிட்சமாக இருக்கும். நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் நம்ம வீட்டில் அதிகமாக இருக்கும். ஏன்னா வேல்மாறல் பூஜைங்கிறப்போ அந்த வேல்மாறல் படிக்க படிக்க நமக்கு முருகனுடைய அருளும் கிடைக்கும். நம்ம வீட்டில் இருக்கிற நெகட்டிவிஸ் நெகட்டிவிட்டிஸ்லாம் வெளியேறி நமக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் இருக்கும். நம்ம வீட்டுக்கு மட்டும் இல்லை, நமக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி நமக்கு அதிகமாக இருக்கும். நாற்பத்தெட்டு நாட்களுக்குள்ளே நம்ம வாழ்க்கை நிச்சயமாக மாறும். நிறைய அதிசயங்கள் நடக்கும். நீங்கள் நாற்பத்தெட்டு நாட்களுக்குள்ளேயே பார்த்தீங்கன்னா மயிலை பார்ப்பதற்கான யோகம் உங்களுக்கு இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வேல் கையில் கிடைக்கும். வேல்மாறல் பூஜை செய்கிறதுக்குள்ளேயே உங்களுக்கு வேல் யாராவது உங்களுக்கு கொடுக்குற மாதிரி இருக்கும். ஏதேனும் ஒன்று நீங்கள் வந்து பார்ப்பீங்க. முருகரை வந்து கனவுல பார்க்கலாம், உணரலாம். அவரை வந்து எவ்வளவோ மிராக்கள் வந்து நிச்சயமாக இந்த நாற்பத்தெட்டு நாட்களுக்குள்ளே நடக்கும். எப்போது நம்ம பூஜை செய்யலாம் அப்படின்னா, தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாள் வந்து காலை அல்லது மாலை நீங்கள் தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் நீங்கள் செய்யலாம். நாற்பத்தெட்டு நாட்கள் பார்த்தீங்கன்னா பூஜை செய்யும்போது தினமும் தலை குளிக்கணுமா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் குழப்பிக்கவே தேவையில்ல. உங்களால் முடியுது அப்படின்னா தலை குளிச்சுக்கோங்க, அப்படின்னா மேலுக்கு மட்டும் குளிச்சுக்கோங்க. தினமும் நீங்கள் வந்து கட்டாயமாக தொடர்ந்து கண்டினியூவாக நீங்கள் பூஜை செய்யணும். மாதத்தில் வந்து ஒரு அஞ்சு நாள் அல்லது மூன்று நாள் மட்டும் நமக்கு இதில் தடங்கலாகும். மாதவிடாய் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ டேஸ் வந்து அப்படியே விட்டுருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கண்டினியூ பண்ணுங்கள். இப்போ ஒரு பதினஞ்சு நாள் நீங்கள் பூஜை பண்ணியிருக்கிறீங்க, பீரியட்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னா ஒரு மூன்று அல்லது ஐந்து நாட்கள் கழித்து நீங்கள் வந்து பதினாறாவது நாளாக நீங்கள் கணக்கெடுத்து மொத்தம் நாற்பத்தெட்டு நாட்கள் நீங்கள் பூஜை செய்ய வேண்டும். இப்போ வந்து அந்த மாதவிடாய் இருக்குது அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வந்து தொடர்ந்து நம்மளால் பண்ண முடியாது அப்படிலாம் நீங்கள் யோசிக்காதீங்க. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இயற்கை நம்ம, அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த அஞ்சு நாளோ அல்லது மூன்று நாளோ பீரியட்ஸ் ஸ்டாப் ஆகிற வரையும் நீங்கள் வந்து ஸ்கிப் பண்ணிவிட்டு அதற்கப்புறம் நீங்கள் பூஜை செய்து கொள்ளலாம். இப்போ நிறைய பேர் வந்து கேக்கு கேட்கிறது பார்த்தீங்கன்னா, நம்ம ஏதாவது ஒரு விசேஷமான பூஜை வரும்போது எனக்கு இன்றைக்கி மூன்றாவது நாள் நாலாவது நாள் நான் பூஜை செய்யலாமா அப்படிலாம் நிறைய பேர் கேட்பீங்க. நான் இதிலே பதில் சொல்லிடுறேன். அதாவது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பீரியட்ஸ் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேருக்கு ரெண்டு நாள் தான் போகும், ஒரு சில பேருக்கு மூன்று நாட்கள் போகும், ஒரு சில பேருக்கு அஞ்சு நாள் போகும், ஒரு சில பேருக்கு ஆறு ஏழு நாட்கள் கூட போகும். ஸோ நமக்கு எத்தனை நாட்கள் வந்து போகுமோ அத்தனை நாட்கள் வந்து நீங்கள் வந்து பூஜை அறைக்கு போகாமல் இருப்பது ரொம்ப நல்லது. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து ரெண்டு நாள் போகிறவங்கலாம் என்ன டவுட் இருக்குது அப்படின்னா மூன்று நாட்கள் கழித்து நம்ம பூஜை செய்யலாமான்னு கேட்குறீங்க. ஏன்னா நிறைய விசேஷமான பூஜையெல்லாம் நீங்கள் கேட்குறீங்க. தாராளமாக பண்ணலாம். நமக்கு வந்து ரெண்டு நாள் தான் போகும், மூன்றாவது நாள் நம்ம கண்ணில் படாது, எனக்கு ரெண்டு நாள் தான் போகும், அதற்கடுத்து போகவே போகாது அப்படின்னா மூன்று நாட்கள் கழித்து நீங்கள் வந்து பூஜை பண்ணலாம். இப்போ எனக்கு ஒரு நாள் தான் போகும், நான் ரெண்டாவது நாளே பூஜை பண்ணலாமான்லாம் கேட்கக்கூடாது. நம்ம குறைஞ்சபட்சம் மூன்று நாள் வந்து நமக்கு தீட்டு நாள். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஐந்து நாட்கள் தான் எடுப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து ஒரு முப்பது வயசுக்கு மேலெல்லாம் ரெண்டு நாள் தான் போகும். அவங்களாம் மூன்று நாட்கள் கணக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. ஏன்னா குழந்தைலாம் பிறந்த பிறகு ஒரு சில பேருக்குலாம் பார்த்தீங்கன்னா பீரியட்ஸ் அந்த அளவுக்கு போகாது. ஏன்னா நமக்கு பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு வயசு ஆகும்போது அந்த சர்க்கிள் வந்து நமக்கு நிற்கும், அந்த மாதவிடாய் வந்து நிற்கிற இது வர்றதுனால நிறைய பேருக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் தான் போகும். ஸோ அப்படி இருப்பவர்கள்லாம் பார்த்தீங்கன்னா மூன்று நாட்கள், நீங்கள் ஒரு நாள் தான் உங்களுக்கு போனாலும் மூன்று நாட்கள் தீட்டு நாட்களாக நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நீங்கள் நாலாவது நாள் நீங்கள் பூஜை செய்து கொள்ளலாம். இப்போ எனக்கு வந்து நாலு நாட்கள் போகும் அப்படி இருப்பவர்கள் அஞ்சு நாட்களாக தீட்டு நாட்களாக நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு ஆறாவது நாள் பூஜை பண்ணிக்கோங்க. நம்ம வந்து ஒரு அஞ்சு நாட்கள் வந்து ரெஸ்ட் எடுப்பது தவறு கிடையாது. இப்போ மூன்று நாட்களும் போகுது அப்படின்னாலும் ஒரு ஒரு நாள் நீங்கள் உடம்புக்கு வந்து ரெஸ்ட்டு கொடுப்பது ரொம்ப நல்லது. ஏன்னா நமக்கு வந்து தீட்டு ஆன பிறகு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம அதுக்கப்புறம் வீடை துடைக்கணும், பிறகு பெட்ஷீட்டெல்லாம் நம்ம வந்து அலசணும், எல்லா வேலையும் நமக்கு நிறையா இருக்கும். ஸோ அந்த மூன்று நாட்கள் கழித்து நீங்கள் மறுநாள் இவ்வளோ ஹெவியாக நீங்கள் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா உடம்புக்கு தான் அதிகமாக டயர்டு கொடுக்கும், மூட் ஸ்விங்ஸ் வரும். நிறைய பேருக்கு இதனாலே நமக்கு அந்த டென்ஷன்லாம் வரும். அதனால வந்து ஃப்ரீயாக விட்டுருங்க. அஞ்சு நாட்கள் வந்து கணக்கு எடுத்துக்கோங்க. ஏன்னா எல்லாருக்குமே ஹெல்த் வந்து ஒன்று போல் இருக்காது. நிறைய பேருக்கு வந்து ஒரு ஏஜுக்கு மேலே ஒரு தேர்ட்டி ப்ளஸ்க்கு மேலே ஏஜுக்கு அந்த ஏஜுக்கு கிராஸ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஹெல்த்து கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கத்தான் செய்யும். அதனால் அஞ்சு நாள் நீங்கள் உங்களுடைய உடலுக்கு வந்து ரெஸ்ட்டு கொடுத்துட்டு பிற ஆறாவது நாள் நீங்கள் வந்து உங்கள் வீடெல்லாம் க்ளீன் பண்ணிவிட்டு அப்படியே வேல்மாறல் பூஜையை கண்டினியூ பண்ணுவது நூறு சதவீதம் உங்களுக்கு இது பெஸ்ட்டு. சரிங்களா? உங்களுக்கு இல்லை நல்லா தைரியமாக இருக்கிறேன் அப்படி இருக்கிறவங்க வந்து உங்களுக்கு ப்ளீட் ஆகலை அப்படின்னு நீங்கள் தாராளமாக மூன்று நாட்கள் கழித்து நீங்கள் பூஜை செய்து கொள்ளலாம். இனிமேல் உங்களுக்கு இந்த குழப்பம் வராதுன்னு நான் நினைக்கிறேன். அடுத்து பார்த்தீங்கன்னா முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, வேல்மாறல் பூஜை செய்யும்போது மொத்த பாடல்கள்லையும் நம்ம படிக்கணுமா அப்படிங்கிறது டவுட் இருக்கும். மொத்தமாக படிப்பது ரொம்ப ரொம்ப விசேஷமாக இருக்கும். இல்லை மொத்தமாக படிக்க முடியல அப்படின்னா அந்த முதல் நாலு வரி மட்டும் நீங்கள் திருத்தணியில் உதித்தருளும் வரும் பார்த்தீங்களா, அந்த முதல் நாலு வரி மட்டும் நூற்றி எட்டு முறை நீங்கள் படிக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து புக்ஸோ அல்லது நீங்கள் கூகுளில் பிடிஎஃப் இந்த மாதிரி ஏதாவது பிரிண்ட் அவுட் ஏதாவது எடுத்து வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்கள் வந்து படிங்க. ஒரு அரை மணி நேரம் ஆகும், இருபது டு முப்பது நிமிடம் ஆகும் வேல்மாறல் பூஜை நம்ம செய்து முடிக்க.
ஒரு நாளைக்கு ஒரு அரை மணி நேரம் முருகருக்காக நம்ம நாட்களை ஒதுக்கும்போது முருகல் முருகர் பார்த்திங்கன்னா நமக்கு நல்லதே செய்து கொடுப்பார். ரொம்ப நல்லது நடக்கும். வேல்மாறல் பூஜைங்கிறது முழுமையாக பாடுங்க, பாடி நீங்கள் பூஜை செய்யுங்க. ரொம்ப எளிமையான வழிபாடு தான். நல்ல மாற்றங்கள் நம்ம வாழ்க்கையில் முருகர் கொடுப்பாரு. எந்த ஒரு வேண்டுதல் இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட வேண்டுதல் இருந்தாலும் சரி, நிச்சயமாக நாற்பத்தெட்டு நாட்களுக்குள்ளே நடக்கும். இதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா வேல்மாறல் பூஜை செய்பவர்கள் வந்து நான்வெஜ் சாப்பிட்லாமா அப்படிங்கிற குழப்பம் இருக்கும். நான்வெஜ் சாப்பிடாம பூஜை பண்ணால் ரொம்ப நல்லது. இல்லை நாங்கள் சாப்பிட்டதே ஆகணும் அப்படின்னா தாராளமாக சாப்பிட்டுக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து அவங்கவுங்களோட தனிப்பட்ட கருத்து, தனிப்பட்ட விருப்பம்தான். நீங்கள் நான்வெஜ் எடுக்கிறீங்கன்னா அன்றைக்கி வேல்மாறல் பூஜை பண்ணாமல் மறுநாள் நீங்கள் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா பெஸ்ட்டு ஐடியா பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வேல்மாறல் பூஜை பண்ணுங்க. நூறு சதவீதம் உங்களுக்கு எந்த தடங்களுமே வராது மாதவிடாய் தவிர. ஏன்னா இப்போ நீங்கள் மாலை நேரம் எடுத்துக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, வேல்மாறல் பூஜையை பண்ணுறேன் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா, சண்டே நீங்கள் நான்வெஜ் சமைக்கிறீங்க அப்படின்னா வீட்டில் நான்வெஜ் இருக்கும்போது நம்மளால் வந்து ஒரு திருப்தியாக வந்து நம்மளால் பூஜை செய்ய முடியாது. அதனால நீங்கள் பிரம்ம முகூர்த்த நேரத்தை வந்து கணக்கு எடுத்துக்கோங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்தில் முடியல அப்படின்னா ஒரு காலை ஒரு ஏழு மணிக்குள்ளே நீங்கள் வழிபாடு செய்யலாம். அல்லது காலை ஒரு ஒன்பது மணிக்குள்ளே கூட தாராளமாக வழிபாடு செய்து கொள்ளலாம். ஒன்று தவறே கிடையாது. ஒன்பது மணிக்கு மேலே போகாமல் ஒரு எட்டு மணி எட்டரைக்குள்ளே நீங்கள் வந்து உங்களுடைய பூஜை சிறப்பாக பண்ணுங்க. நிறைய பேர் பத்து மணிக்கெலாம் பூஜை பண்ணுறாங்க காலையில் நேரம். இருந்தாலும் நமக்கு வந்து அந்த சூரிய உதயம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பண்ணுவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதற்கடுத்து நம்மளால் முடியாத ப பட்சத்தில் மட்டும் நீங்கள் காலை நேரம் நீங்கள் பண்ணுங்க, ஒன்றும் தவறில்லை. நீங்கள் முயற்சி பண்ணுறதுனால எதுவுமே தவறு கிடையாது. செய்து இதுவும் முடியல, குழந்தைங்கள்லாம் ஸ்கூலுக்கு அனுப்பணும், எனக்கு மாலை நேரம் வந்து எனக்கு நேரம் இல்லை, காலையில் நேரம் எப்போ பண்ணலாம் அப்படின்னா குழந்தைங்க வந்து குறைஞ்சபட்சம் ஒரு எட்டு மணிக்கெல்லாம் ஸ்கூலுக்கு போயிடுற மாதிரி தான் இருக்கும். இது எல்லாருக்குமே காமனாக மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா ஒரு எட்டரைக்குள்ளே நம்ம பிள்ளைங்களை வந்து வீட்டை விட்டு ஸ்கூலுக்கு அனுப்புகிற மாதிரி தான் இருக்கும். இது வந்து மோஸ்ட்லி எல்லாத்துக்குமே இது காமன் டைம். நிறைய பேர் வந்து ஏழரைக்கெலாம் அனுப்பிடுவாங்க. ஸோ எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இந்த எட்டரைக்குள்ளே எப்படியாவது நம்ம குழந்தைங்களை வந்து அனுப்பிடுவோம். ஏன்னா ஒன்பது மணிலேருந்து அவங்களுக்கு ப்ரேயர் ஸ்டார்ட் ஆயிரும்ல. ஸோ நம்ம எட்டரைக்குள்ளே அனுப்புகிற மாதிரி தான் இருக்கும். அப்படி இருக்கும்போது நீங்கள் ஒன்பது மணி கூட பூஜை செய்யலாம். இது வந்து வேற என்னால் முடியல அப்படி இருப்பவர்கள், நான் பூஜை செய்யணும் ஆசைப்பட்றேன், என்னால் காலை பிரம்ம முகூர்த்த நேரமும் செட் ஆகலை, சாயங்கால நேரமும் எனக்கு செட் ஆகலை அப்படி இருப்பவர்கள் இந்த நேரத்தை பயன்படுத்துங்க, காலை பத்து மணிக்குள்ளே. இது வந்து முடியாத பட்சத்தில் இருக்கிறவங்க மட்டும் ட்ரை பண்ணுங்கள். எல்லாரும் அதற்காக இந்த நேரம் நம்ம பண்ணுவோம் அப்படிங்கிறது இல்லை. பிரம்ம முகூர்த்த நேரம் பெஸ்ட்டு நேரம், மாலை அஞ்சு மணி அஞ்சரைலேருந்து நமக்கு பெஸ்ட்டு நேரம். என்னால் முடியல அப்படிங்கிறவங்க மட்டும் இந்த காலை நேரம் பயன்படுத்துங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். காலை பத்து மணிக்குள்ளே நீங்கள் ட்ரை பண்ணுங்கள், கட்டாயமாக எல்லாருமே பண்ணுங்க. அதே போல் சஷ்டி கவசம் பூஜை, நம்ம கந்த சஷ்டி இருக்குது பார்த்தீங்களா, அதை நீங்கள் வந்து நாற்பத்தெட்டு நாள் தொடர்ந்து பாராயணம் பண்ணுறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். கந்தர் அனுபூதிக்கு நம்ம இதே மாதிரி தான்.
ஓம் சரவண பவாய நம்ம மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி கூட நம்ம நாற்பத்தெட்டு நாள் பூஜை பண்ணும்போது சகலமும் நமக்கு கிடைக்கும். ஸோ நம்ம எந்த ஒரு பூஜையாக இருந்தாலும் சரி, இப்போ முருகருக்கு நம்ம நாற்பத்தெட்டு நாள் விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்கிறோம் அப்படின்னா நீங்கள் வேல்மாறலும் படிக்கலாம், சஷ்டி கவசமும் படிக்கலாம், காயத்ரி மந்திரமும் படிக்கலாம், திருப்புகழ் படிக்கலாம், கந்தர் அனுபூதி படிக்கலாம், கந்தர் அலங்காரம் நிறைய இருக்குது, குரு கவசம் இருக்குது, நிறைய இருக்குது. முருகனுக்குன்னு நிறைய புக்ஸ் இருக்குது, நிறைய கூகுளில் டைப் பண்ணாலும் வரும். ஸோ நமக்கு என்ன பிடிக்குது அப்படின்னா அதற்கேற்ற போல் நம்ம வந்து பாடல்கள் பாடி நம்ம நாற்பத்தெட்டு நாள் முருகனை வந்து சந்தோஷப்படுத்துகிறோம். அந்த பூஜை செய்து அவரை வந்து குளிர்ச்சி பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு அவ்வளோ கொடுப்பார் அவர். நமக்கு என்ன வேண்டுதல் வச்சோமோ அத்தனையும் நமக்கு கொடுப்பாரு. மற்றபடி நீங்கள் எதையுமே குழப்பிக்க தேவையில்லை. ரொம்ப எளிமையான வழிபாடு. நம்ம தினமும் வீட்டில் பூஜை பண்ணுறோம், தினமும் விளக்கேற்றி வைப்போம் பார்த்தீங்களா, அதே போல் தாங்க எக்ஸ்ட்ரா நம்ம ஏதாவது ஒரு பாடல்கள் பாடுறோம், அவ்வளோதான். ஒரு தீபத்தை ஏற்றுறோம், ஏதேனும் நெய்வேத்தியம் முடிஞ்சால் வைங்க, அப்படி இல்லைன்னா கல்கண்டு மட்டுமாவது வைங்க. வச்சுட்டு நீங்கள் வந்து அந்த பாடல்கள் பாடி பாராயணம் செய்துட்டு தீப தூப ஆராதனை காமிச்சிடுங்க. உங்களை உங்களுக்கு வந்து நல்ல பலன் கிடைக்கும். உங்களுக்கு இவ்வளோ தான், ரொம்ப சிம்பிளான வழிபாடு இதுதான். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆடி கிருத்திகை என்று ஸ்டார்ட் பண்ணுங்கள், ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ ஆடி கிருத்திகை ஸ்டார்ட் பண்ண முடியலன்னா வளர்பிறை சஷ்டி செவ்வாய்க்கிழமை தினத்தை நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம், ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.